இலங்கை இந்திய மீனவர் நெருக்கடி பன்னெடுங்காலமாக தீர்வின்றி தொடர்கின்றது. இதற்கான தீர்வு காணப்படாமையின் காரணமாக இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களை பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளனர். சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவு கடற்பிராந்தியத்தில் இந்திய படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானமையால் காணாமற் போன இரண்டு தமிழக மீனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவத்தின் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான மீனவர் நெருக்கடி மீண்டும் உக்கிரமடைந்துள்ளது. இது தொடர்பான முழுமையான தகவல்களை பார்ப்போம். வணக்கம், நான் காளிமுத்துச்சந்திரன். எண்ணிலடங்காத விலைமதிப்பற்ற வளங்கள் நிறைந்த சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசிக்கும் இந்திய மீனவர்களால் எமது பெருமதியான கடல் வளத்துக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பில் நாம் தொடர்ச்சியாக அறிக்கையிட்டு வருகின்றோம். இந்திய மீனவர்கள் பயன்படுத்துகின்ற இழுவை மடி முறைமையின் காரணமாக சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் வடக்கு கடற்பிராந்தியத்தின் வளங்கள் அழிவடையும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. இந்த பின்புலத்தில் கடந்த திங்கட்கிழமை இரவு சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கைக்கு சொந்தமான கச்சத்தீவு கடற்பிராந்தியத்தில் இந்திய படகொன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதால் நீரில் மூழ்கிய தமிழக மீனவர்கள் இருவரை கடற்படையினர் கடும் பிரயத்தனத்துக்கு பின்னர் காப்பாற்றியிருந்தனர். அதற்கமைய வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டின் கடல் எல்லைக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்களின் நாற்பத்தாறு படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதோடு முன்னூற்று நாற்பத்தோரு இந்திய மீனவர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். காணாமற் போன மேலும் இரண்டு தமிழக மீனவர்களை தேடும் பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கடற்படை ஊடக பேச்சாளர் கேப்டன் கயான் விக்ரமசூரிய நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஏற்கனவே பல சந்தர்ப்பங்களில் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மீனவர்களையும் நேற்று முன்தினம் காணாமற் போன இரண்டு மீனவர்களையும் மீட்டு தருமாறு கோரி இன்று ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். மீனவர்களின் ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தின் காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மீனவ படகுகள் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்திருக்கின்றார். மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்கள் இதற்கான தீர்வை விரைந்து வழங்க வேண்டும் என்பதே வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள ராமேஸ்வரம் மீனவர்களின் ஒருமித்த கோரிக்கையாக அமைந்திருக்கின்றது. கடந்த மாதமும் ஸ்ரீ ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் இலங்கைக்கு சொந்தமான நெடுந்தீவு கடற்பரப்பில் இந்திய படகுன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இந்திய மீனவர் ஒருவர் உயிரிழந்ததை இந்த இடத்தில் நினைவுபடுத்த வேண்டியது அத்தியாவசியமாகும். தீர்வின்றி தொடர்கின்ற மீனவர் நெருக்கடியால் இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களை தொடர்ச்சியாக பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். அதே நேரத்தில் இலங்கையின் காங்கேசன்துறை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்த இந்திய மீனவர்களின் படகு ஆபத்தை தோற்றுவிக்கும் வகையில் மோதியதால் ஏற்பட்ட விபத்தில் இலங்கை கடற்படை வீரர் ஒருவர் கடந்த ஜூன் மாதம் இருபத்தைந்தாம் தேதி உயிரிழந்திருந்ததையும் இந்த இடத்தில் நினைவுபடுத்துவது பொருத்தமானதாக இருக்கும் என நினைக்கின்றேன். இவ்வாறாக பல வருடங்களாக தீர்வின்றி தொடர்கின்ற மீனவர் நெருக்கடியால் இரு நாடுகளை சேர்ந்த மீனவர்களை பாதிப்புகளை சந்தித்து வருகின்றனர். மீனவர் விவகாரத்தை சமரசம் செய்வதற்காக இலங்கை இந்திய கூட்டுப்பணிக்குழு மீண்டும் கூட்டப்பட உள்ளதாக தகவல்கள் ஆங்காங்கே பதிவாகியிருந்தன.
ஆனாலும் இதற்கான பூர்வாங்க முயற்சிகள் அல்லது மீனவர் பிரச்சனையை தீர்ப்பதற்கான காத்திரமான முயற்சிகள் எதுவும் எடுக்கப்பட்டுள்ளதா என்ற கேள்விக்கு இல்லை என்றே பதில் கூற வேண்டியுள்ளது. இந்த பின்புலத்தில் தீர்வின்றி தொடர்கின்ற இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனைக்கு இரு நாட்டு அரசாங்கங்களும் ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரது ஏகோபித்த கோரிக்கையாகவும் அமைந்துள்ளது.